ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. இந்த மாதிரி காலையில் வீடியோஸ் போட்டு 2 வாரம் ஆச்சு. 2 வாரமாக காலையில் நேரம் வீடியோ போடுறதுக்கு நேரமே இல்லை. வீட்டில் இருந்தால் நேரம் இருக்கிறது இல்லைங்க வீடியோ போடுறதுக்கு. 2 வாரத்துக்கு அப்புறமா இன்றைக்கி தான் காலை வீடியோ. அப்புறம் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க்குக்கெல்லாம் கிளம்பிட்டீங்களா? நான் கிளம்பி வந்தாச்சுங்க 2 வாரத்துக்கு அப்புறமா. என்னங்க, இன்றைக்கி தான் வேலை கிளம்பி வந்திருக்கிற வியாழக்கிழமை. என்னங்க, இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பொரியலும் சாம்பார், அப்புறம் நைட்டு செஞ்ச பூரி உருளைக்கிழங்கு குருமாவும் இருந்துச்சு, அதையும் எடுத்தாச்சு கப்பில் போட்டு. சரிங்களா? காலையில் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, அதனால் டீ டைமில் 10:30க்கு சாப்பிட போகிறேன். சரிங்களா? எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் நீங்கள்லாம் என்ன சமைச்சிங்க, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? பாய்ங்கோ, பாய் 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 பாய்.